அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகால ஓசூர் ஊராட்சியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தோம்னா ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து 65 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலம், நல்ல தண்ணீர் வளம் மிக்க நிலம், single owner, on road property, தார் ரோடு மோப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 200 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலம் பற்றி உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. இந்த நிலத்தில் கிணறு, Free EB service வசதி இருக்குது. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு. இந்த கிணத்துல பங்காளிகள் யாரும் கிடையாது. இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு 8220247587 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 96 சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு 23,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்கிரீனில் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் குறைந்த பரப்பளவில் ஆன் ரோட்டில் ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.